நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்பவம் யாருமே ஜென்மத்திலே செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மல்லி செஞ்சு விட்டாங்க. என்னடா பண்ணாங்க மல்லி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லியை புகழ்றியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி பண்ணது ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஒரு விஷயம் பண்ணாலும் நச்சுன்னு சொல்லி அடிச்சாங்க. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க போய் டைரக்டா பேசிட்டாங்க. இதோ பாரு, இதுதான் விஷயம், இப்படிதான் நடந்துச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க நம்ம கதிரேசன் கிட்ட. கதிரேசன் தானே, இந்த பார் உங்ககிட்ட வந்து பேசணும்னாலாம் எனக்கு அவசியம் இல்லை, என்ன பண்றது, என்னோட பேத்தி திடீர்னு அப்படியே சும்மா அவளுக்குள்ள என்னோட மக வந்துட்டா, அதனால அவ அப்படியே சும்மா பாக்குறதுக்கு பத்திரகாளி மாதிரி இருந்தா. என் மகளோட பேச்சு, என் மகளோட திமிரு எல்லாமே அவகிட்ட நான் பார்த்தேன். அதனாலதான் நான் இப்போ உங்ககிட்ட வந்ததுக்கு காரணமே. என் மக சொல்லியும் உன் வீட்டுக்கார மேல நான் கேஸ் போட்டா அது எனக்கு தான் அசிங்கம். இனிமே நான் அந்த கேஸை போட மாட்டேன், அந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்தது என்னமோ நல்ல முடிவு தான் கதிரேசா, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா இன்னும் நீ திருந்தலையா திருந்தனியா திருந்தலையான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்ல, நீ சொல்ற மாதிரியே சொல்லுவ, பின்னாடி போயிட்டு வச்சு செஞ்சு விட்டுருவே, உன்னை நம்ப முடியாதப்பா, ஏன்னா நீ அந்த மாதிரி வேற மாதிரி ஆளப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ வாழ்க்கையில நடந்துச்சுங்க பிரச்சனை, எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சா எல்லாமே ஜெயிச்சிடலாம். நம்ம கதிரேசன் திருந்திட்டாரு. ஆனா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. கேஸை வாபஸ் வாங்குறதாவது ஒன்னாவது, இந்த கேஸை ஜென்மத்திலேயே நான் வாபஸ் வாங்க மாட்டேன், பழிக்கு பழி, வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து அப்படின்ற மாதிரி டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. எப்பா இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பிராக்டிக்கலா நடக்குமாப்பா, ஏன்பா இந்த மாதிரி பண்றீங்க, ஏன்பா என் தலையை உருட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. மறுபக்கம் நம்ம தேவசேனா சொல்லவே தேவையில்ல, அந்த ராஜேஸ்வரி களத்துக்கு இல்லை வர்றாமே இப்ப தோத்துட்டேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துன்னு இருக்கிறாளா, என் கூட களத்துல வந்து அவளை ஆட சொல்லு, களத்துல அப்படியே சும்மா அவளை மூஞ்ச பார்க்கணும், நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிற போது அந்த மூஞ்ச நான் பார்க்கணும், அதை பார்த்து ஆடாடாடாடா அதுதானே சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்க்கத்தை நான் அனுபவிக்கணும், அந்த அனுபவம் அவளுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு தான் தோணுது. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் சரி ஓகே இந்த மாதிரி எடுத்துக்கலாமா அந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு பார்த்து போய் ஆகணும், வேற வழி இல்லை, வேற வழியும் தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து சந்தோஷத்துல இருக்காரு. இன்னும் 2 நாள் எப்படி இருந்தாலும் கோர்ட்டுக்கு நம்ம போயிடுவோம், அதுக்குள்ள நம்மளுக்கு வேற ஜாமீன், அதாவது கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கோர்ட்டு எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்தில் இறங்குது, அங்கே போனாதான் இது எல்லாமே தீர்ப்பு வரும். அதனால போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டாங்க, நீ வாபஸ் வாங்குறது ஓகே, நீ என்னதான் வாபஸ் வாங்கினாலும் அது 2 நாள் லீவு ஹாலிடே, அதனால கோர்ட்டுக்கு போயிட்டு விஜய் கிட்ட அந்த நோட்டீஸை காட்டி அதுக்கப்புறம் தான் விஜய் வெளியே விட முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் ஒரு பக்கம் வெண்பாவை பார்க்க முடியாம துடிச்சுன்னு இருக்காங்க. மறுபக்கம் அந்த கதிரேசன் ஏன் இந்த மாதிரி முடிவு பண்ணா, இதுல எதனா உள்குத்து இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. ஏன்னா இவங்க சாதாரணமா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நாம தான் சமாளிச்சாகணுங்க. சமாளிப்பிகேஷனும் கொஞ்சம் நெஞ்சில நிறைய சமாளிப்பிகேஷன் போட்டு தான் ஆகணும். அப்பதான் நாம ஜெயிக்க முடியும், நம்ம இடத்துல நாம ஆள முடியும். இல்லைன்னா வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு இல்லாமையே தான் இருக்க முடியும். சரி, போனதெல்லாம் போயிருச்சு, அதை பத்தி நம்ம யோசிச்சு ஒன்றும் நடக்க போறதில்ல. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்த நடவடிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணோம். நாம தான் எல்லாமே எங்க அப்படின்றத காட்டணும். அதுக்கான முடிவு என்னவா இருக்கும் ஏதுவா இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான மனசுங்க. ஏன் எதனால விஜய் அந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் பண்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே அட்ராக்டாகவும் ரொம்பவே ஈர்ப்பு தன்மை இருக்குங்க. ஏன்னா அவரோட மொத்த குறிக்கோளும் ஒரே ஒரு விஷயம் தான், யாரையும் எதுக்காகவும் புண்படுத்தக்கூடாது, எதுக்காகவும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நாம ஜெயிக்கணும்னா அதுக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்தி ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குறிக்கோள் இருக்காரு. அதனால விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆகுது. அதுக்கப்புறம் தான் விஜய் வெளியே வராரு. இதுக்கப்புறம் விஜய் உள்ள போறதுக்குன்னா வாய்ப்பு சற்று குறைவு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ரஞ்சிதம் தான் கொஞ்சம் சொதப்பின்னு இருக்கா. ரஞ்சிதத்தோட அப்பா வந்து செவில் மேலே நாலு வச்சுதான் ரஞ்சிதம் தானே கப்சுப்புன்னு வாயை மூணு, இனிமே நான் பண்ணது தப்பு தான், இதுக்கு மேலே நான் வாயே திறக்க மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஓரமா ஓடிடுறா. இதுக்கு தான் ரஞ்சிதம் சொல்றது, எல்லாரும் எந்த இடத்துல யார் அங்க வந்து தட்டுற விதத்துல தட்டினா பேச்சு கேட்பாங்களோ அவங்க தான் வந்து தட்டி ஆகணும். நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதத்துக்கும் சரியான ஆளு நம்ம ரஞ்சிதத்தோட அப்பா தாங்க. அவர் வந்ததும் அப்படியே சும்மா கிட்டு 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 நட்டுங்குது ஒரு பக்கம். ஏன்னா அவருக்கு எல்லா உண்மையும் தெரியும், பக்காவா தெரியும், கூட இருந்ததே அவர் தானே, எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருந்தாரு. ஆனா இந்த விஷயம் எதுவுமே ரஞ்சிதா ராஜேஸ்வரி கூட முழுசா தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் அச்சுரா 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 நம்ம கதை நம்ம வாயை நம்ம உருட்டு உருட்டு நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டி விட்டுனுக்குறாங்க. இதெல்லாம் எங்க நடக்க போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே அந்த கடவுள் கையில தான் இருக்கு. பாத்துக்கலாம். எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்து சமாளிச்சு தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்து நின்று இருக்கோம். இதுக்கு மேலே இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் தள்ளப்பட்டிருக்கோம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை விடாம ஒரு பக்கம் முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பா இவங்க விஷயத்துல உண்மைதாங்க, முயற்சி திருவினை ஆக்கிடுச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதே போல இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண் கூட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.